வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. இன்னையோட பதிவில் நம்ம குரு கர்மாவை பற்றி பார்க்க போகிறோம். குரு கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத இங்கே சைடில் போடுறேன். எந்தெந்த பாவத்துக்கு குரு கர்மா இருக்குது அப்படின்றதையும் இங்கே நான் மென்ஷன் பண்ணுறேன். இந்த மாதிரி அமைப்பை கொண்ட நபர்களுக்கு நம்ம குரு கர்மா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குரு கர்மாவை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து டீட்டெயில்டாக அது சார்ந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். இன்னையோட பதிவில் நம்ம குரு கர்மாவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடை பார்க்க போகிறோம். இது புதிய அப்டேட்டாக இருக்கும். குரு கர்மாவை பற்றின நெகட்டிவ்ஸை நான் பேசியிருந்தாலுமே இந்த டீட்டெயில்ஸை இந்த பாயிண்ட்ஸை நான் எங்கேயுமே வந்து வெளியே பதிவு பண்ணவே இல்லை. ஏன்னா ஒரு ஜோதிடராக ஒரு சாமானியனாக இந்த குரு அப்படின்னாலே வந்து அது ஒரு சுபகிரகம், முழு சுபர் வந்து குரு, இவர் வந்து நல்லது மட்டுமே பண்ணுவார். ஒரு கல்யாணம் வந்துச்சு, ஒருத்தர் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு குரு பலன் பார்க்கணும், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற மாதிரி ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இந்த குரு அப்படின்னாலே ஒரு நல்ல இமேஜை நம்மளை சுற்றி உள்ளவர்கள் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இதன் காரணமாகவோ என்னவோ தெரியல, குரு அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு நல்ல இமேஜ் வந்து மனசுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகுது. ஆனால் உண்மையில் குரு கர்மா கொண்டவர்களின் லட்சணம், அதாவது பாசிட்டிவும் இருக்குது, இதில் நெகட்டிவும் இருக்குது. இன்றைக்கி நம்ம நெகட்டிவ் பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இந்த குரு கர்மாவில் இருக்கக்கூடிய முழு நெகட்டிவ்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்னடா இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ கொடூரமான ஆட்களா, இவ்வளோ ஒரு குரூவலான ஆட்களா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. அநேகமாக இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அதே ஃபீலிங் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கர்மாலேயே தீண்டவும் முடியாத திருத்தவும் முடியாத கர்மா அப்படின்னா அது இந்த நெகட்டிவ் குரு கர்மா. அப்புறம் கொஞ்சம் நெகட்டிவ் ராகு கர்மா, அதையும் தீண்டவும் முடியாது திருத்தவும் முடியாது. ஆனால் நான் பார்த்து ராகு கர்மாவை விட ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறது இந்த குருவினுடைய கர்ம பதிவு. மற்ற எந்த கர்மாவை நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே அந்த ஈரம் அப்படின்ற ஒன்று மனசில் இருக்கும், குற்ற உணர்ச்சி அப்படின்றது வந்து மனசில் இருக்கும். இந்த குருவினுடைய கர்ம பதிவுக்கு மனசில் ஒரு ஈரம் கிடையாது, குற்ற உணர்ச்சி கிடையாது. இந்த குரு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குக்கு அதிபதி, சத்தியத்திற்கு அதிபதி. ஆனால் நான் பார்த்த நெகட்டிவ் குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக பொய் சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு கர்மப்பதிவு எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குருவினுடைய கர்மப்பதிவு. ஊரே ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்ணால் இவங்க மட்டும் புதுசாக எதையாவது ஒன்றத்தை திணிப்பாங்க, இவங்க மட்டும் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுவாங்க. அவர்களுக்கு தேவை என்ற போது யாரை வேணாலும் இழிவாகவோ இல்லை பழித்தோ இல்லை தேவையில்லாமல் மற்றவர்கள் மேலே வந்து பழி போட்டோ பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய கர்மப்பதிவை கொண்ட நபர்கள். அதாவது சுத்தமாக கருணையே இல்லாத ஒரு கர்ம பதிவு எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய கர்ம பதிவை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
இதுக்கு ரெண்டே ரெண்டு துறைகளை நான் உங்களுக்கு வந்து உதாரணம் சொல்கிறேன். குரு அப்படின்னா ரெண்டு பிரதானமான துறைகள் இருக்குது. ஒன்று வந்து டீச்சர், டீச்சிங் அது சார்ந்த துறையை வந்து நம்ம குருன்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொன்று ஜட்ஜு. இந்த வாத்தியார் தொழிலை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சர்வசாதாரணமாக ஊரார் பிள்ளைகளை வந்து திட்டுவாங்க, ஊரார் பிள்ளைகளை அடிப்பாங்க. அவங்க செய்யறது நான் தப்புன்னு சொல்லி சொல்ல கிடையாது. வாத்தியார்னா அப்படி தான் இருக்கணும், திட்டணும் அடிக்கணும், அப்போ தான் பசங்க உருப்பிடும். ஆனால் ஒரு குழந்தைய திட்டுறதோ அதட்டுறதோ இல்லை அடிக்கிறதோ வந்து பார்த்திங்கன்னா இன்னைய காலகட்டத்தில் பெரும்பாலான நபர்களால் செய்யவே முடியாது. இன்னைய தேதியில் பப்ளிக் பிளேஸில் நீங்கள் ஒரு குழந்தைய அடிக்க போகிறீங்க, திட்டுறீங்க அப்படின்னாலே அதுக்கே சுற்றி இருக்கிறவங்களாம் சண்டைக்கு வருவான். ஏன் அடிக்கிற குழந்தைய, நீ எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, குழந்தை பிஞ்சு குழந்தைய ஏன் அடிக்கிறேன்னு சண்டைக்கு வருவான். ஏன்னா இப்போ உள்ள மக்களோட மென்டாலிட்டி அப்படி மாறிடுச்சு. ஏங்க, நான் படிக்கும் போதெல்லாம் கூட வாத்தியார் வந்தாருன்னா கையில் பெரம்போட தான் வருவார். உள்ளே வந்து 4 பேரை பிடிச்சி சாத்து சாத்து சாத்திட்டு தான் போவார். அது சர்வசாதாரணமாக ஒரு பீரியடில் ஒருத்தனாவது அடி வாங்குவான். இப்போ சமீபமாக தான் ஒரு 7-8 வருஷமாக வந்து பசங்களை வந்து அடிக்கிறதே கிடையாது எந்த டீச்சரும். பட் ஆனால் அந்த துறையை நீங்கள் பாருங்கள். எதுக்காக இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னா, அந்த துறையை நீங்கள் பாருங்கள், சர்வசாதாரணமாக ஒரு நாளைக்கு ஒரு 25-30 பசங்களை திட்டுவாங்க. 4 பீரியட் 5 பீரியட் போகிறாங்க அப்படின்னா அதில் குறைஞ்சபட்சம் ஒரு 20 பசங்களையாவது திட்டிடுவார் டீச்சர். ஒரு 10 பேரையாவது கையில் நல்லா பெரம்பு எடுத்து அடிச்சிருவார். ஆனால் இந்த வேலையை நீங்களும் நானும் செய்ய முடியாது, சாதாரண மக்களால் செய்யவே முடியாது. ஏன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை தரும். அண்ட் நீங்கள் ஜட்ஜு எடுத்துக்கோங்க, சர்வசாதாரணமாக ஒரு தூக்கு தண்டனையோ இல்லை ஒரு ஆயுள் தண்டனையோ எழுதிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. என்னடா நம்ம பேனாவுனால ஒருத்தன் அங்கே வந்து சாக போகிறானே, நம்ம கையெழுத்துனால நம்ம ஜட்ஜ்மெண்ட்னால ஒருத்தன் வாழ்க்கை ஃபுல்லாக சிறையில் இருக்க போகிறானே அப்படின்ற எந்த ஒரு வருத்தமோ சோகமோ எதுவுமே இருக்காது. ஆப்வியஸாக அவங்க வந்து நிரபராதிகளை தண்டிக்க போகிறது கிடையாது, குற்றவாளியை தான் தண்டிக்க போகிறாங்க. இருந்தாலுமே அந்த வேலையை எல்லாராலையும் செய்ய முடியாது. சமீபத்தில் என்னோட போலீஸ் நண்பர் ஒருத்தர்கிட்ட வந்து நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அவர் காவல்துறையில் இருக்கார். யூஸ்வலாக நாங்கள் ஜோதிட ரீதியாக பேசுவோம், இல்லை ஜென்ரலாக மற்ற விஷயங்கள் பேசுவோம். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த என்கவுண்டர், அப்புறம் வந்து இந்த குற்றவாளிகளை அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவங்கள அடித்து அவங்கக்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறது, இந்த third degree torture or treatment, அதை பற்றி நான் வந்து சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், எல்லாருனாலையும் இதை பண்ணிட முடியாது. போலீஸ் துறையில் எவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, பட் எல்லாருனாலையும் என்கவுண்டர் பண்ணிட முடியாது, எல்லாருனாலையும் வந்து ஒரு குற்றவாளியை போட்டு அடிக்க முடியாது. இந்த குற்றவாளியை அடிக்கிறதோ, அடித்து அவங்க கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதோ, அடித்து விசாரிக்கிறதோ, இல்லை இந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டோ அவங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப லிமிட்டட் செட் ஆஃப் பீப்புள். அதை பண்ணுறதுக்கு ஒரு மைண்ட் செட் வேணும், ஒரு உளவியல் வேணும், அது எல்லாருக்கும் வராது அப்படின்னாரு. அப்போ நான் எதேச்சியாக வந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து கேட்டேன், அவங்களுக்குலாம் இந்த குரு கர்மா இருக்கா பாருங்கள், குரு கர்மா என்ன பர்சன்டேஜில் இருக்குது அப்படின்றத பாருங்கள், உங்களோட அப்சர்வேஷன் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவர் ஒரு 1.5-2 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு அப்டேட் கொடுத்தாரு. ஆமாம், அவங்க எல்லாருக்குமே குருவினுடைய கர்ம பதிவு அப்படின்றது இருக்குது, அது வலுவாக இருக்குது அப்படின்ற அப்டேட்டை வந்து கொடுத்தாரு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் பர்சனலாக நான் போய் ஜாதகம் கேட்க முடியாது.
அவர் சொன்ன ஒரு விஷயம் இது. ஏன்னா ஒரு குற்றவாளியை அடிச்சுட்டு வீட்டில் போய் அழுத போலீஸ் இருக்கிறாங்களா, ஒரு குற்றவாளியை என்கவுண்டரில் சுட்டுட்டு, அதாவது அவன் பல பேர் வாழ்க்கையை கெடுத்திருக்கான், அந்த குற்றவாளி பல அட்டூழியங்கள் பண்ணியிருக்கான், அவனை கொன்னுட்டு பல மாதம் தூக்கத்தை இழந்த போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார். சாகும்போது அவன் முகம் என் கண்ணிலே நிற்குது சார், என்னால் இன்னும் மறக்க முடியாத அப்படின்னு பல நாள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளும் இருக்காங்களாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எல்லாராலையுமே செஞ்சிட முடியாது. ஈவு இரக்கமின்றி உள்ள குரு கர்மாவால் தான் செய்ய முடியும் அப்படின்றது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் யாரெல்லாம் அவங்க செய்கிற தவறை அவங்க நியாயப்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே குரு கர்மா கீழே வருவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். அவங்களுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி எல்லாத்தையும் மாற்றிப்பாங்க. அதுதான் குரு கர்மா. நான் எப்போவுமே ஒரு விஷயத்த நம்புவேன், கெட்டது அப்படின்றது ஒன்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. இந்த தீயது கெட்டது அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று கிடையாது. கெட்டவங்க அப்படின்றவங்க உலகத்தில் கிடையவே கிடையாது. எங்கெங்கெல்லாம் நல்லவங்க அவங்களோட கடமையை செய்ய தவறுறாங்களோ அங்கங்கெல்லாம் ஒரு கெட்டவன் உருவாயிடுறான். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்கள் மகாபாரத கதையை எடுத்துக்கோங்க. அந்த மகாபாரத கதை, குருஷேத்திர போர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய கர்மாவை அடிப்படையாக கொண்டதாக தான் இருக்கும். அங்கே குரு கர்மா இல்லைன்னா அந்த போர் நடந்திருக்காது, அந்த சண்டை வந்திருக்காது, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது, எதுவுமே இருந்திருக்காது. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று இருக்குது, பீஷ்மர் அப்படின்ற கேரக்டர். இந்த பீஷ்மர் அப்படின்ற கேரக்டர் அவர் தர்மத்தை எங்கே நிலைநாட்டாமல் விட்டாரோ, அவர் எங்கே பேசணுமோ அங்கே பேசாமல் விட்டதின் விளைவு தான் இந்த குருஷேத்திர போர். இந்த பீஷ்மர் அப்படின்றவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு சக்தி இருக்குது, யார்கிட்டையும் இல்லாத ஒரு சக்தி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை எதிர்த்து யார் சண்டைக்கு போனாலுமே அவங்க தோற்று தான் போவாங்க, பீஷ்மர் தான் ஜெயிப்பார். அவரை எதிர்த்து போர் புரிஞ்சாலும் சரி பீஷ்மர் மட்டும்தான் ஜெயிப்பார். பீஷ்மரை எதிர்த்து யாருமே ஜெயிக்க முடியாத மாதிரி அவர் ஒரு வரம் வாங்கியிருப்பார். அப்படி இருக்கையில் கௌரவர்கள் பண்ணுற அட்டூழியம் என்ன, அநியாயம் என்ன அப்படின்றது ரொம்ப தெளிவாக பீஷ்மருக்கு தெரியும். சகுனி என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்றதும் பீஷ்மருக்கு நல்லாவே தெரியும். கௌரவர்கள் பக்கம் நியாயம் இருக்கா இல்லை பாண்டவர்கள் பக்கம் நியாயம் இருக்கா அப்படின்றது பீஷ்மருக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அவர் நினச்சிருந்தார்னா கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை முளையிலே கிள்ளி எரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன், வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன் அப்படின்னு சகுனி பண்ற சூழ்ச்சியையோ இல்லை கௌரவர்கள் பண்ற சூழ்ச்சியையோ கை கட்டி வேடிக்கை பார்த்தவர் அவர்தான் பீஷ்மர். உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த நபர். அவரை எதிர்த்து யாருமே ஜெயிக்க முடியாது. அதனால் அவரை எதிர்த்து யாருமே கத்தியை தூக்கவே மாட்டாங்க. பாஞ்சாலி துகிலுரியப்படும் போது கூட அங்கே நின்று கை கட்டி வேடிக்கை பார்த்தவர் தான் இந்த பீஷ்மர்.
சத்தியத்தின்படி தான் நடப்பேன், நியாயத்தின்படி தான் நடப்பேன், தர்மத்தின்படி தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பீஷ்மர் அந்த இடத்துல அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருந்தார் அப்படின்னா கிருஷ்ணர் அப்படின்ற ஒருத்தர் வந்திருக்கவே மாட்டார். குருஷேத்திர போரில் அவ்வளோ பேர் உயிரை விட்டுருக்கவும் மாட்டாங்க. இன்னொரு புராண கதையில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. குரு சுக்ரன் பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். புராண கதையை மையப்படுத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா பாருங்கள். இவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரில் டேலண்டட் யார், ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கராச்சாரியார் தான். சுக்கிர பகவானுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குருவை விட அதிக டேலண்ட் இருக்குது, அதிக திறமை வாய்ந்த நபர் சுக்கராச்சாரியார் தான். தேவலோகத்திற்கு தலைவராக வரக்கூடிய எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கராச்சாரியார். ஆனால் குரு பகவானோட தந்தை அங்கரிஷ முனிவர். அந்த அங்கரிஷ முனிவர் தகுதி வாய்ந்த சுக்கராச்சாரியாருக்கு அந்த பதவியை கொடுக்கறத தவிர்த்து அவரோட பையனான குரு பகவானுக்கே அந்த பதவியை வாங்கி கொடுத்துருவாரு. குரு பகவானும் தேவலோகத்திற்கு தலைவனாக மாறுவார். குரு அப்படின்றவர் வந்து ஞானத்திற்கு காரகன், பிரகஸ்பதி இப்படிலாம் சொல்கிறோம். ஆனால் தான் தகுதி இல்லாத ஒரு இடத்துக்கு தன்னை ஒருத்தர் கொண்டு சென்றாலும் அது வேண்டாம், தனக்கு தகுதி இல்லாத ஒரு சீட் அது அப்படின்னு அவர் அதை விட்டுட்டு ஒதுங்கலை. நியாயஸ்தனாக இருந்தால், தர்மத்தின்படி நடக்கக்கூடிய குருவாக இருந்தால் அவர் அதை செய்திருக்கணும். ஆனால் சுக்கராச்சாரியாருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டு இவர் அந்த பதவியை துறந்திருக்கணும். ஆனால் நியாயஸ்தன், நியாயத்திற்கு அதிபதி, சட்டத்திற்கு அதிபதி, ஞானத்திற்கு அதிபதி ஆகிய குருவே அங்கே அவர் போய் ஜாலியாக அந்த பதவியில் உட்காந்துக்கிட்டார். உண்மையாகவே தர்மத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால், தர்மம்னாலே குரு தாங்க, தர்மமே குருவோட காரகத்துவம் தான். ஸோ உண்மையாக நியாயமாக குரு பகவான் இருந்திருந்தார் அப்படின்னா அவர் அதுக்கு தகுதி வாய்ந்த சுக்கராச்சாரியாரை தான் அங்கே நியமிக்க அவர் வந்து சஜஷன் கொடுத்துருக்கணும். பட் ஆனால் குரு பகவான் அதை செய்யவில்லை. தனக்கு பதவி கிடைச்சா போதும்னு போய் ஏறி உட்காந்துக்கிட்டாரு. இதை பார்த்த சுக்கராச்சாரியார், நீ தேவகுருன்னா நான் அசுர குருன்னு போய் அசுரர்களுக்கு குருவா மாறுவார். என்னடா நம்மளால ஒருத்தன் வந்து கெட்டவனா மாறுறான், கெட்டதை ஊக்குவிக்கிறான், கெட்டதை ஆதரிக்கிறான் அப்படின்ற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் குரு பகவான் கடைசி வரைக்கும் தேவலோகத்துக்கு தலைவராக இருப்பார். இங்கே பாருங்க, புராண கதைகள்லையும் இந்த குருவினுடைய கர்மா எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நீங்கள் பாருங்க. ஸோ இதுதான் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். குருவினுடைய கர்மா சார்ந்த ஒரு புது அப்டேட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். குரு கர்மா கொண்ட நபர்கள், நெகட்டிவ் குரு கர்மா கொண்ட நபர்கள், இந்த நட்சத்திரம் இந்த ராசி எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு நான் சொல்ல கிடையாது. குரு கர்மாலே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. குரு கர்மா கொண்ட நபர்கள்ட்ட நீங்கள் இந்த மாதிரி ஆட்டிடியூட் ஒரு கேரக்டர் பார்த்தீங்க, நெகட்டிவ் கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை பத்திரப்படுத்திக் கொள்ளணும். இந்த மாதிரி நெகட்டிவ் குரு கர்மா பீப்புளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தப்பு செஞ்சால் தப்பை ஒத்துக்க மாட்டாங்க, சர்வசாதாரணமாக பொய் சொல்லுவாங்க, ஆர் கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அப்படி இல்லை என்றால் அவங்க செய்யக்கூடிய தவறை நியாயப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இதுதான் நெகட்டிவ் குரு கர்மா. இந்த கர்ம பதிவை கண்டுபிடிக்கிறது ஈஸி, அதுக்கான வழியும் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் rahulsingaravel. நன்றி.